வீட்டு பக்கத்துல ஒரு பாழடைஞ்ச கிணறு, பக்கத்திலேயே பலகாரம் வாசனை வர ஒரு பழைய வீடு. எங்க எந்திருங்க, வீட்ல பலகாரம் செய்யற மாவு காலி ஆயிடுச்சு, போய் வாங்கிட்டு வாங்க. ஏய், என்னடி காலையிலேயே உன்னோட ராமாயணம்? கொஞ்ச நேரம் என்ன தூங்க விடு. இன்னும் எவ்வளவு நேரம்னு தூங்குவீங்க? எந்திரிங்க, நேரமாச்சு. சரி இரு, எந்திருக்கிறேன். இப்படி மெத்தையிலிருந்து சோம்பேறியா எந்திரிச்சா அப்பாராம். எந்திரிச்சிங்களா? இந்த பேக் எடுத்துட்டு போய் ராமையா கடையில இருந்து மாவும் எண்ணெயும் வாங்கிட்டு வாங்க. ஏண்டி ரத்னம்மா, என்கிட்ட காசு இல்லடி. இப்படியே எப்ப பார்த்தாலும் படுத்து தூங்கிக்கிட்டே இருந்தா கையில காசு எப்படிங்க வரும்? இப்ப என்ன, உனக்கு மாவும் எண்ணெயும் வாங்கிட்டு வரணும், அவ்வளவுதானே? சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன். எப்படி வாங்கிட்டு வருவீங்க? நான் எப்படியாவது வாங்கிட்டு வரேன், நீ போய் உன்னோட வேலையை பாரு. இப்படி அப்பாராவ் கையில பேக வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனான். இவகிட்ட வேற சொல்லிட்டு வந்துட்டேன் பொருளுங்களை வாங்கிட்டு வரேன்னு. இப்ப பொருளுங்களை வாங்காம வீட்டுக்குள்ள போனா என்ன அவ வீட்டுக்குள்ள சேர்க்குவாளா? இப்போ என்ன பண்றது அப்படின்னு வழியில போகும்போது கொஞ்சம் தூரத்துல அவனுக்கு கடன் கொடுத்த சுப்பையாவை பார்த்தான். அவன் மனசுக்குள்ள, இந்தால் என்ன இவ்ளோ காலையில என் வீட்டு பக்கம் போறாங்க அப்படின்னு யோசிக்கும் போதே அவரு கண்ணுல அகப்பட்டுட்டான். சுப்பையா நேரத்தை வீணாக்காம உடனே அப்பாராவ் கிட்ட வந்தாரு. என்ன அப்பாராவ், என்கிட்ட கடன் வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சு, நான் கேட்க வரும்போதெல்லாம் தப்பிச்சுக்கிட்டே போற. சுப்பையா, நான் உங்களை பாக்குறதுக்காக உங்க வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. என்ன, எனக்கு கொடுக்க வேண்டிய காசு கொண்டு வந்திருக்கியா? இல்ல சுப்பாராவ், உங்களுக்கு கொடுக்கலான்னு தான் காசு எடுத்து வச்சேன். ஆனா எங்க வச்சேன்னு எனக்கே ஞாபகம் இல்ல. எனக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி, அதனால எங்க வைக்கிறேன்னு எனக்கே சில நேரத்துல தெரியறது இல்ல. போ, ரத்னமகிட்டாவது கொடுத்து வச்சிருக்கலாம்ல. ஐயோ வேண்டாம்ப்பா, அவகிட்ட கொடுத்து வச்சா அவ தேவைன்னு போய் நகை வாங்கிக்குவா. முதல்லயே தங்க நகைய வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கா. அந்த காசை பார்த்தா கொண்டு போய் வாங்கிக்குவா. அப்படியா? ஆனா இப்போ என்ன பண்றது? சரி அப்பாராவ், நான் இப்போ கிளம்புறேன். நாளைக்காவது என்னை பார்த்து காசு கொண்டு வந்து கொடுங்க. இப்படி சுப்பையா ஒரு அடி காலு முன்னாடி எடுத்து வச்சாரோ இல்லையோ, சுப்பையா எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா? என்ன சொல்லு அப்பாராவ்? அது ரத்னம்மையாங்கிட்ட கொஞ்சம் பொருளுங்களை வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னா. ஆனா நான் வெளியே வந்து பார்க்கும்போதுதான் ஜோபுல காசே இல்ல. அதான் சொன்னேனே, காசு எங்க வச்சேன்னு எனக்கே தெரியல. இப்ப காசு கொடுங்க, நாளைக்கு இந்த காசு அந்த காசும் சேர்த்து கொடுத்துடுறேன். என்னவோ அப்பாராவ், நீங்க காசு வாங்குவீங்க ஆனா கொடுக்க மாட்டீங்க. ஐயோ, இது ஒரு தடவை என் மேல நம்பிக்கை வைங்க. நாளைக்கு காலையிலேயே காசை கொண்டு வந்து கொடுப்பதானே? கண்டிப்பா கொடுக்கறேன். இப்படி அப்பாராவ் அப்பாவியா கேக்குறதுனால சுப்பாராவ் காசு எடுத்து கொடுத்தான்.
அப்பாராவ், நாளைக்கு காலையிலேயே காசு கொண்டு வந்து கொடுக்க மறந்துடாதீங்க. இல்லைங்க சுப்பையா, நாளைக்கு காலையிலேயே உங்க வீட்டாண்டியே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்றேன். அப்பா, பெரிய பிரச்சனையில இருந்து தப்பிச்சிட்டேன். ஒரு பக்கம் கடங்காரங்க தொல்லை, இன்னொரு பக்கம் என்னோட பொண்டாட்டியோட தொல்லை. இன்னைக்கு எப்படியோ தப்பிச்சுக்கிட்டேன், நாளைக்கு என்ன பண்றது? ஆனா இந்த காசை இப்படியே வச்சுக்கிட்டு ராமையா கிட்டே போய் கடன் கேக்குறேன். கடன் கொடுத்தா வாங்கிக்கிறேன், இல்லைன்னா காசை கொடுத்து வாங்குறேன் அப்படின்னு ராமையா கடைக்கு போனான். ஐயையோ அப்பாராவ், என்ன ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க? அன்னைக்கு கடன் வாங்கிட்டு போனீங்க, அதுக்கப்புறம் வரவே இல்ல. ஐயோ ராமையா, உங்க பேச்ச கேட்கும்போது செத்துப்போன என் தம்பி ஞாபகத்துக்கு வரான். இந்த பேகுல பலகாரமாவும் எண்ணெயும் போட்டு கொடுங்க. ஆமா, காசு எங்க இருக்கு? ஐயோ காசா? காசு என்ன நாளைக்கு கொடுத்தா ஆவாதா? இந்த ஊரை விட்டு நான் என்ன ஓடியா போயிட போறேன்? நாளைக்கு கொண்டு வந்து கொடுக்கறேன். இப்படி சொல்லிதான் அன்னைக்கும் வாங்கிட்டு போனேன். ஐயோ ராமையா, இது கடனா இல்ல, கைமாத்தா கூடு. நாளைக்கு காலையிலேயே கொண்டு வந்து கொடுத்துட்றேன். வட்டியும் முதலுமா கொண்டு வந்து கொடுத்துட்றேன். என்ன இருந்தாலும் உன்னோட வாயில கடனை தவிர வேற வார்த்தையே வராதுல்ல. உனக்கு ஒரு உண்மையை சொல்றேன் ராமையா, இந்த மாவு எண்ணெய் எல்லாம் வீட்டுக்கு கொண்டு போலனா என் பொண்டாட்டி இன்னைக்கு என்ன வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டா. ஐயோ அப்படியா? அப்பனா ரத்னம்மா வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்களா? சரி சரி, உன் மூஞ்சி பார்த்தாலும் ரொம்ப கஷ்டமாதான் இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் கடனை கொடுத்துட்றேன், நாளைக்கு காலையிலேயே எல்லாத்துக்கும் காசு கொண்டு வந்து கவனமா கொடுத்துடணும். ரொம்ப நன்றி ராமையா, உங்களை பார்த்தா கடவுளை பாக்குற மாதிரி இருக்கு. நான் ஒன்னும் சும்மா கொடுக்கல, கடனா தான் கொடுக்கறேன். கடனா தான்ப்பா நானும் வாங்கிட்டு போறேன். இப்படி அப்பாராவ் அவருக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. ரத்னம்மா, ரத்னம்மா. ஆ, வந்துட்டீங்களா? மாவு எண்ணெய் கூட வீட்டுக்கு தேவையான நிறைய பொருளுங்களை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஜோப்ல ஒரு ரூபா காசு இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப எப்படி பொருளுங்களை வாங்கிட்டு வந்தீங்க? உனக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வந்திருக்கேன், முதல்ல அதை எடுத்துக்கோ. ஆ, பொய் சொல்லி வாங்கிட்டு வந்தீங்களா இல்ல மாய மந்திரம் பண்ணி வாங்கிட்டு வந்தீங்களா? மந்திரம் போட்டு பேசுறதா என்னோட வாழ்க்கை? சரி சரி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போய் வேலையை பாக்குறேன். நீ உள்ள போய் வேலையை பாரு, நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிடுறேன் அப்படின்னு பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வெளியே யாரோ கூப்பிட்டாங்க. அங்க பாருங்க, கடங்காரங்க வந்திருக்காங்க. இந்த குரலை கேட்டா மல்லேஷ மாதிரியே இருக்கு. வெயில் காலத்துல வேலைக்கு வரேன் அப்படின்னு கடன் வாங்கியிருந்தேன், அவன் தான் நினைக்கிறேன். மல்லேஷமும் இன்னைக்குதான் வரணுமா? ஐயோ கடவுளே! என்ன அப்பாராவ், நாங்க இருக்கிறோம் இல்லையோன்றதே மறந்துட்டீங்களா என்ன அப்படின்னு கொஞ்சம் திமிரா கேட்டாரு மல்லேஷம். அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல மல்லேஷம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் உங்களை பார்க்கலான்னு நினைச்சேன். நான் வர ஒவ்வொரு நேரமும் இப்படிதான் சொல்ற. ஆமா, வேலைக்கு வரேன் அப்படின்னு பொய் சொல்லி முதல்லயே என்கிட்ட காசை வாங்கிக்கிட்டீங்க. ஆ, ஞாபகம் இருக்கு மல்லேஷம். உங்களுக்கு காசு கொடுக்கலாம் அப்படின்னு தான் உங்க வீட்டு பக்கம் வந்தேன். ஆனா என் ஜோபுல காசே இல்ல. என்ன அப்பாரோ, எப்ப பார்த்தாலும் காசு இல்ல காசு இல்லைன்னு சொல்றீங்க. எப்ப பார்த்தாலும் உங்களோட கதை இதுதானா?
இல்ல மல்லேஷம், நான் சொல்றது உண்மைதான். நாளைக்கே உங்களுக்கு சேர வேண்டிய காசை கொண்டு வந்து கொடுத்துட்றேன். இனிமே உன்னோட பேச்ச நான் நம்ப மாட்டேன். பஞ்சாயத்து கூப்பிட சொல்லி முதல்லயே சொல்லியிருக்கேன். இங்க பாரு மல்லேஷம், நாளைக்கு உங்களோட காசை கொடுத்துட்றேன். 100 ஆறானாலும் 6 நூறானாலும் உங்க காசு உங்களுக்கு வந்துடும். இங்க பாருங்க அப்பாராவ், இப்ப என் காசை கொடுத்துட்டா பஞ்சாயத்து கூப்பிட மாட்டேன், இல்லைன்னா கூப்பிட்டுருவேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்பாராவ் சுப்பையா கையில கால்ல வாங்கின காசு எடுத்து மல்லேஷத்துக்கு கொடுத்தான். பாருங்க அப்பாராவ், எனக்கு கொடுக்க வேண்டிய மொத்த காசை கொடுங்க, வாங்க பஞ்சாயத்துக்கிட்ட போலாம். இங்க பாருங்க மல்லேஷம், என்னுடைய வார்த்தையை கேளுங்க, உங்க காசை உங்களுக்கு திருப்பி கொடுத்துடுறேன் அப்படின்னு அப்பாராவ் எவ்வளவுதான் கேட்டுக்கிட்டாலும் மல்லேஷம் விடவே இல்ல. என்ன மல்லேஷம், எதுக்காக பஞ்சாயத்து கூட சொன்னீங்க? ஐயா, இந்த அப்பாராவ் என் கூட வேலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட காசை வாங்கிக்கிட்டாரு. ஆனா எப்ப பார்த்தாலும் குடுக்கறேன் குடுக்கறேன்னு ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி என்னை ஏமாத்திக்கிட்டே வராரு. இது வரைக்கும் எனக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கவே இல்லை. நீங்க தான் எப்படியாவது என் பணம் என் கை சேர்ற மாதிரி செய்யணுங்க ஐயா. என்ன அப்பாராவ், மல்லேஷன் சொன்னது உண்மைதானா? நீங்க நிறைய பேர்கிட்ட ஊருக்குள்ள கடன் வாங்கியிருக்கீங்க. நிறைய பேரு உங்க மேல புகார் கொடுக்க வந்திருக்காங்க. ஐயோ, அதெல்லாம் வேண்டாங்க ஐயா. வாய மூடு அப்பாராவ், யார் யாருக்கு எவ்வளோ கடன் கொடுக்கணும்னு சொல்லுங்க. ஊர் பெரியவரு கோவப்பட்டாரு அப்படின்னு அப்பாராவ் பயந்துகிட்டே, ஐயா, மல்லேஷங்கிட்ட 10,000 ரூபா காசை வாங்கியிருக்கேன். அதே மாதிரி சுப்பையா கிட்ட 30,000, அதுக்கப்புறம் கொஞ்சம் பேருகிட்ட சில்லற சில்லற காசுங்க ஐயா. ஊரு பெரிய மனுஷன் அப்பாராவோட கடனை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாரு. இப்போ என்ன பண்றது மல்லேஷம்? இந்த பஞ்சாயத்து விஷயம் தெரிஞ்ச உடனே ஊருக்குள்ள இருக்கிற நிறைய ஜனங்க அவன் மேல புகார கொடுக்கறதுக்காக அங்க வந்தாங்க. ஆமாங்க ஐயா, இவன் ரொம்ப நாளுக்கு முன்னாடி எங்கிட்டயும் காசு வாங்கியிருக்கான். ஐயா, நீங்க தான் ஏதாவது செஞ்சு எங்களுக்கு சேர வேண்டிய காசை வாங்கி கொடுக்கணும். இங்க பாரு அப்பாராவ், நீ எப்படி வேலை செஞ்சு கடனை இவங்களுக்கு கொடுப்பேன்னு எனக்கு தெரியாது. இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள அவங்களுக்கு சேர வேண்டிய காசை அவங்களுக்கு கொடுத்துடணும். ஐயா, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க ஐயா. இல்ல அப்பாராவ், உனக்கு வெறும் ஒரு மாசம்தான் டைம் கொடுத்துருக்கேன். சரிங்க ஐயா, இதுக்கப்புறம் நான் ஏதாவது வேலைக்கு போய் நான் வாங்கின கடத்தை நானே அடிச்சிடுறேன். இதுக்கப்புறம் அப்பதான் ஆரம்பமாச்சு அப்பாராவோட வியாபாரம். வேலைக்கு போன சுதாகர் வீட்டுக்கு வந்தான். என்னம்மா, மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றீங்க? அப்பா சுதாகர், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம பிளான் பண்ண மாதிரி அஞ்சலி வினோத வீட்டை விட்டு நம்ம பிளான் படி வெளியே அனுப்பிட்டோம். அப்பா, அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டீங்களா? நல்லதாச்சுமா. இல்லனா நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் முழுக்க அவங்க தின்னே தீத்திருப்பாங்க. அவங்க நம்மளுக்கு சொந்தக்காரங்க இல்ல, சொந்தக்காரங்க ரூபத்துல நம்ம வீட்டுக்கு வந்த ராட்சசுங்க அப்படி சொல்லி கொஞ்சம் சமாதானமானா.
ஆமாங்க, அவங்க நம்ம வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து என் கண்ணுக்கு கொஞ்சம் தூக்கமும் இல்ல, என் கை காலுக்கு ரெஸ்டே இல்ல. இப்பதான் எனக்கு என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. சரி வைதேகி, இன்னைக்காச்சு ஏதாவது ஸ்பெஷலா சமையல் செய். ஆமாமா, அவங்க வந்த நாள்ல இருந்து அவங்கள இந்த வீட்டை விட்டு துரத்தலாம் அப்படின்னு நம்ம பிளான் போட்டு வெறும் ஊர்காவை வச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போயிருக்கு. எங்களுக்கு புடிச்ச மாதிரி ஏதாவது சமையல் செய்யுமா? சரிங்கத்த, நீங்க கவலைப்படாதீங்க. இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச மாதிரி நான் சமையல் செய்யறேன். அம்மா வைதேகி, நீ சொல்லும் போதே நாக்குல எச்சில் ஊறுது. சரிங்கத்த, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் போய் சமையல் செய்யறேன் அப்படின்னு சொல்லி வைதேகி வந்து சமைக்க ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் நேரமானதுக்கு அப்புறம், அத்தை வாங்கத்த, சமையலெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு மாமியாரையும் புருஷனையும் கூப்பிட்டா. உடனே சுதாகரும் அவளோட மாமியாரும் சாப்பிட வந்தாங்க. இப்படி எல்லாருமே உக்காந்து சந்தோஷமா பேசிக்கிட்டே சாப்பிட ஆரம்பிச்சாங்க. எவ்வளோ நாளாச்சுமா வைதேகி இந்த மாதிரி சமையல் சாப்பிட்டு? ஆமாங்கத்த, வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்காக நம்மளும் அவங்க கூட சேர்ந்து ஊர்காலியே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போயிருக்கு. இப்படி மூணு பேரும் சேர்ந்து சந்தோஷமா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு 2-3 நாள் போச்சு. யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்டது. அம்மா வைதேகி, யாரோ கதவு தட்டுறாங்க, போய் பாருமா. அத்தை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கத்த. அத்தை, வினோதும் அஞ்சலியும் வந்திருப்பாங்களா? ஐயோ, அவங்க எதுக்காகமா வர போறாங்க, அவங்க வரமாட்டாங்க. சரிங்க அத்தை, நான் போய் பாத்துட்டு வரேன் அப்படி சொல்லி வைதேகி வந்து கதவு திறந்தா. ஒரு வயசான பாட்டி வந்து நின்னாங்க. யாருமா, யாரு வந்திருக்கிறது? அத்தை, யாருன்னு தெரியல, ஒரு வயசான பாட்டி வந்திருக்காங்க. வயசான பாட்டியா? யார் அது? சாரதம்மா வந்து அவங்கள பார்த்தாங்க. பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டாங்க. அம்மா வைதேகி, இவங்க எனக்கு தூரத்து சம்பந்தமா, முறைக்கு அத்தை. என்னம்மா வாசல்லே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஐயோ அத்தை, மறந்துட்டேன், வாங்க உள்ள. இது யாரு? சுதாகரு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணு இவதானா அப்படின்னு வைதேகிய மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்தாங்க. ஆமா அத்தை, இவதான் அந்த பொண்ணு. ஆமா, உங்களுக்கு இந்த வீட்டு அட்ரஸ் எப்படி தெரிஞ்சது? கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அஞ்சலியும் வினோதும் இங்க வந்திருந்தாங்கல்ல, அவங்கதான் உன் வீட்டு அட்ரஸ் சொன்னாங்க. கண்டுபிடிச்சு வர இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு. உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரிங்க அத்தை, நாங்க போய் சமைக்கிறோம், சமைச்சு முடிச்ச உடனே கூப்பிடுறோம். சரி, நான் போய் குளிச்சு முடிச்சிட்டு வரேன். சாரதம்மா வைதேகிய சமையலறைக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. அத்தை, எனக்கு ஏனோ ரொம்ப பயமா இருக்கு, ஒருத்தர் போனா ஒருத்தர் வராங்க. ஐயோ, இவங்க அதிகமா சாப்பிட மாட்டாங்கம்மா, வயசானவங்க வேற, அவங்கள பார்த்தாவே தெரியலையா, நீ எதுக்கும் பயப்படாத. இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்க ஆரம்பிச்சாங்க. பாட்டி வாங்க பாட்டி, வந்து சாப்பிடுங்க அப்படி கூப்பிட்ட உடனே பாட்டி வந்தாங்க. என்னம்மா சமைச்சிருக்க? பாட்டி, மீன் குழம்பு வச்சிருக்கேன்.
என்னது மீன் குழம்பா அப்படின்னு கேட்ட உடனே வைதேகி பரிமாறிக்கிட்டு இருந்தா. தட்டு நிறைய சோறு போட்டிருந்தா. பாட்டியும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அத பார்த்த சாரதம்மா, எல்லம்மா அத்த, மீனு செத்து போயிருக்கு, எதுக்காக அப்படி பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அது எனக்கு தெரியாதா? பசிக்குதுடி, அதனாலதான் இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படி பாட்டி சொன்ன உடனே வைதேகி பரிமாறிக்கிட்டு இருந்தா. பாட்டி போடு போடு அப்படின்னு குண்டாவையே காலி பண்ணிட்டாங்க. அம்மா வைதேகி, சாப்பாடு போடுமா. பாட்டி இன்னும் கொஞ்சம் போடுறதுக்கு சாப்பாடு எங்க இருக்கு, குழம்பு எங்க இருக்கு? 4 பேரு சாப்பிட வேண்டியதை நீங்க ஒண்டியாவே சாப்பிட்டுட்டீங்க. என்னது 4 பேருக்கு சமைச்சிருந்தீங்களா? ஆமாம் பாட்டி. இதே என் மருமகளா இருந்தா 2 கிலோ மீன் குழம்பு எடுத்து சமைச்சிருப்பா. அதுலயே நாங்க 4 பேரு எவ்வளோ சாப்பிடுவோம் தெரியுமா? ஆனா நீ கொஞ்சோண்டு சமைச்சிட்டு அதுல 4 பேரு சாப்பிடுவீங்களா? சரிங்க பாட்டி, இந்த ஒரு நேரம் விட்டுருங்க, சாயங்காலம் நல்லா சமைச்சு கொடுக்கறேன். சரி சரி, இந்த ஒரு நேரம் நான் சும்மா இருக்கிறேன். எனக்கு சரியா சமைச்சு போடலனா அதுக்கப்புறம் ஊருக்குள்ள போய் சாரதா மருமக எனக்கு சரியா சமைச்சு போடல அப்படின்னு சொல்லுவேன். முதல்லயே உங்க மேல ஊருக்குள்ள நல்ல அபிப்பிராயம் இல்ல. ஐயோ பாட்டி, ஏன் அப்படி பேசுறீங்க? உங்களுக்கு நான் சமைச்சு கொடுக்கறேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்படி வா என்னோட வழிக்கு. இப்படி பாட்டிக்கு வைதேகி நல்லபடியா சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் எல்லாமா, அம்மா சாரதா வாம்மா இங்க. என்னங்க பாட்டி, கை காலெல்லாம் ரொம்ப வலி எடுக்குது, கொஞ்சம் கை காலை புடிச்சு விடுறியா? அப்போ சாரதாம்மா தன்னோட மனசுல, இந்த வயசான கிழவி நல்ல மூக்க முழுக்க தின்னுப்புட்டு கை கால் அமுக்க சொல்லுதே, இப்ப என்ன பண்றது? என்னடி கை காலு புடிச்சு விடு சொன்னா ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்? ஒண்ணு இல்லங்கத்த, நீங்க படுத்து தூங்குங்க, நான் கை காலை புடிச்சு விடுறேன் அப்படின்னு கை காலை புடிச்சு விட்டுக்கிட்டு இருந்தா. கிழவியும் நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தது. அப்ப யாரோ கதவு தட்டினாங்க. வைதேகி யாருன்னு பாருமா. வைதேகி வந்து சந்தேகத்தோட கதவு திறந்தா. வாசலை பார்த்த உடனே வைதேகி ஷாக் ஆயிட்டா. அவங்கள பார்த்த வைதேகி, என்ன இவங்க போன மாதிரி போய் மறுபடியும் திரும்பி வந்துட்டு இருக்காங்க, என்ன பண்றது? அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அஞ்சலி, நீ எப்படிமா இருக்க? நாங்களும் நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லி உள்ள போனாங்க. அவங்க வந்ததை பார்த்த மாமியார் மருமக 2 பேரும், ஏமா வைதேகி, இவங்க திடீர்னு வந்திருக்காங்கன்னா ஏதோ ஒண்ணு செய்யறதுக்கு தான் வந்திருக்காங்க. முதல்லயே இந்த கிழவி குண்டா குண்டாவா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. இந்த கிழவிக்கு சமைச்சு போடுறதுக்கே நம்மளுக்கு இவ்ளோ கஷ்டமா இருக்கு. அப்படி இருக்கும்போது மறுபடியும் இவங்க வந்துட்டாங்க, இப்ப நம்ம என்னம்மா பண்றது? அத்தை, அதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. நம்ம 3 நாள் பாக்கலாம். 3 நாளுக்கு அப்புறம் இவங்க மட்டும் போகாம இருந்தா மறுபடியும் நம்ம ஊர்காவை கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்படி ஒரு 3 நாள் ஆச்சு. 3 பேரும் ஒரே இடத்துல உக்காந்துக்கிட்டு கேட்டு கேட்டு தேவையானதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, என்னால முடியாது, இனிமே ஊர்கால சமைக்க வேண்டியதுதான். சரிம்மா, நீ கவலைப்படாத, நம்ம வேற ஏதாவது யோசிக்கலாம். இப்படி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு எல்லாருமே வந்து டைனிங் டேபிள்ல உக்காந்தாங்க. பாட்டி அவங்க கொண்டு வந்த சாப்பாடை பார்த்துச்சு. இது என்னம்மா இது, வெறும் ஊறுகாவை கொண்டு வந்து வைக்கிற?
ஏன் காய்கறி போட்டு எந்த குழம்பையும் சமைக்கலையா? இப்படி ஊறுகாவை கொடுத்து எங்களை அவமானப்படுத்துறியாமா? ஐயோ பாட்டி, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல பாட்டி. அது வந்து இவருக்கு சம்பளம் ஆகலையா, அதனாலதான் காய்கறி எதுவுமே வாங்கல. பாட்டி, அன்னைக்கு நாங்க வந்தப்ப கூட இவங்க இப்படிதான் பண்ணாங்க. வெறும் ஊறுகாவை கொடுத்து எங்களுக்கு வெறும் சோறு போட்டாங்க. என்னம்மா ஏம்மா இப்படி எல்லாம் பண்ணிருக்கீங்க? என்ன சாரதா, இவ்வளோ நாளா உன் வீட்டுக்கு சொந்தக்காரங்க யாருமே வரல, வந்தா நீ இப்படிதான் பண்றதா? ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல அத்தை. சுதாகருக்கு சம்பளம் வரல, அதனாலதான் வீட்டுல சமைக்கிற பொருளுங்கெல்லாம் காலி ஆயிடுச்சு. காய்கறி வாங்க கூட காசு இல்ல. காசு இல்லனா கடனை வாங்கி சமைச்சு போடு. என்னம்மா வைதேகி, உன் மாமியாருக்கு தான் புரியல, உனக்கும் புரியலையா? இந்த வீட்டு மருமக நீ வந்தவங்கள இப்படியா பாக்குவ? அத்தை, இந்த ஒரு நேரம் எப்படியாவது சாப்பிட்டுக்குங்க. சாயங்காலம் கடன் வாங்கிட்டு வந்தாச்சு உங்களுக்கு சமைச்சு போடுறோம். சாப்பாட்டுக்கே கதி இல்லாதவங்க மாதிரி எங்களுக்கு ஊறுகால சாப்பாடு கொடுத்துருக்க. இப்படி அவங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மாமியார் மருமகளும் சாப்பிட்டு முடிச்சுட்டு, அத்தை இவங்க இப்படி பேசுறாங்களே, இதுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். இப்படி வைதேகி அவளோட யோசனை பத்தி மாமியார்கிட்ட சொன்னா. மாமியாரும் அந்த யோசனை பிடிச்சதுனால சரின்னு சொன்னா. அத்தை, இந்த ஐடியா படியே நடத்தலாம். உங்க பையன்கிட்டயும் இந்த விஷயத்த பத்தி நான் சொல்லிடுறேன். ஒரு ரூம்ல சாரதாம்மா நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு ரூம்ல சுதாகர் வைதேகியும் காலையில ஆனாலும் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. பாட்டி, வினோத், அஞ்சலி 3 பேரும் டீ கிடைக்காததுனால வைதேகி ரூமுக்கு வந்தாங்க. என்னம்மா வைதேகி, இன்னும் படுத்து தூங்குற? பாட்டி, எனக்கு முடியல. என்னம்மா எங்களுக்கு டீ கூட குடுக்கல, நீ விடிஞ்சாலும் இவ்வளவு நேரம் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்க? என்னவோ தெரியல பாட்டி, நேத்துல இருந்து ஜலதோஷம், ஜுரம், உடம்பு வலி வேற. மாமியார் சும்மாதான் இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு நாள் அவங்க கிட்ட சமைச்சு சாப்பிடுங்கத்த. என்னன்னு தெரியல, இது தொத்து வியாதி மாதிரி இருக்கு. வைதேகி அப்படி சொன்ன உடனே சாரதாம்மா ரூமுக்கு வந்தாங்க. சாரதா நடுங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்து பாட்டி இப்படி கேட்டாங்க, என்னடி சாரதா இப்படி ஒடுங்கிக்கிட்டு இருக்க? என்னன்னு தெரியல பாட்டி, நேத்துல இருந்து ஒரே ஜலதோஷம், ஜுரம், உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது. இவங்களோட வார்த்தையை கேட்ட உடனே 3 பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. என்ன இது, 3 பேருக்கும் ஒரே நாள் ஜுரம் வந்திருக்கு, தொத்து வியாதியோ? பாட்டி, எனக்கும் அப்படிதான் தோணுது. இங்க பாருங்கம்மா, எனக்கு வயசாயிருக்கு. இதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி இருமல் ஜுரம் எல்லாம் வந்தா என்னோட உடம்பு தாங்காதுமா. இவங்க சாப்பாடு கொடுப்பாங்கன்னு இங்கே காத்துக்கிட்டு இருந்தா அதுக்கப்புறம் காயில தான் வரும் அப்படின்னு பாட்டி உடனடியே அங்கிருந்து போயிட்டாங்க. ஐயோ பாட்டி, உங்க கூட நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லி வினோத் அஞ்சலியும் பாட்டி பின்னாடியே அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அவங்களோட பிளான் சக்சஸ் ஆனதுனால மாமியார் மருமக ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.